ம், பார்ட்டி எப்படி இருந்துச்சு?
பார்ட்டியா? நல்லா தான் இருந்துச்சு. நல்ல சாப்பாடு, நல்ல மக்கள். உனக்கு?
சரவணனோட காயின் கலெக்ஷன் பார்த்தீங்களா? எத்தனை காயின்ஸு, எல்லாம் ரேர் காயின்ஸு, எவ்வளோ கலெக்ஷன், எவ்வளோ டெடிக்கேட்டடாக கலெக்ட் பண்ணுறாரு.
ம், நல்லா இருந்துச்சு. ஆனால் காயின்லாம் எவ்வளோ பழசாக அழுக்காக இருந்துச்சு. அதான் ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி அதை க்ளீன் பண்ணாமல், துடைக்காமல், பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்காருன்னு தெரியல.
அடக்கடவுளே, இது தெரியாதா உங்களுக்கு? அந்த காயினெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ பழசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வேல்யூ அதுக்கு. அவரே சொன்னார், க்ளீன் பண்ணக்கூடாதான்.
அப்படியா? ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் நான் வீட்டெல்லாம் துடைக்கிறதே இல்லையே. நம்ம வீடு எப்படி இருக்கோ அப்படியே விட்டுறது. அப்போ தான் வேல்யூ கூடும் இல்லை?
ஆ, குளிக்கிறதாவது உண்டா?
நதுதானா திரணனா.